பாரிஸ் ஒலிம்பிக்கில் மகளிர் குத்துச்சண்டை போட்டி 46 நொடிகளில் முடிவுக்கு வந்தது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. 2024ஆம் ஆண்டு பாரிஸ் ஒலிம்பிக்கில் பெண்களுக்கான 66 கிலோ எடைப்பிரிவு 16வது சுற்று போட்டி நடைபெற்றது. இதில் இத்தாலியை சேர்ந்த ஏஞ்சலா கரினி அல்ஜீரியாவை சேர்ந்த இமானே கெலிஃபை எதிர்கொண்டு விளையாடினார். இமானே கெலிஃப் ஒரு பயாலாஜிக்கல் ஆண் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த 2023 உலக சாம்பியன்ஷிப்பில் பாலின தகுதியை நிரூபிக்க நடத்தப்பட்ட சோதனையில் இமானே கெலிஃப் தோல்வி அடைந்துள்ளார். இதனால் சர்வதேச பாக்ஸிங் கூட்டமைப்பு அவரை தகுதி நீக்கம் செய்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் 2024 பாரிஸ் ஒலிம்பிக்கில் இமானே கெலிஃப் விளையாட அனுமதிக்கப்பட்டது. இதில் பெண்களுக்கான 66 கிலோ எடைப்பிரிவு குத்துச்சண்டை போட்டியில் இத்தாலிய வீராங்கனை ஏஞ்சலா கரினி இமானே கெலிஃபுக்கு எதிராக விளையாடினார். ஆட்டம் தொடங்கிய 46 நொடிகளிலேயே முடிவுக்கு வந்ததால் அல்ஜீரிய வீராங்கனை இமானே கெலிஃப் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. அதாவது ஆட்டம் தொடங்கிய சிறிது நேரத்திலேயே கரிணி மூக்கில் வேகமாக குத்துவிட்ட கெலிஃப் கரிணியின் மூக்கை உடைத்தார். ரத்தம் வழிந்த நிலையில் அதிக வலியை பொறுத்துக் கொள்ள முடியாத கரிணி இனி போட்டியில் தொடர முடியாது என நடுவரிடம் கூறினார். இதனால் இமாலே கெலிஃப் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது.